அனைத்து சொந்தங்களும் மீண்டும் Tamilanmann Tamilmann ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் சுவிஸ் மற்றும் இலங்கை மற்றும் உலகளாவிய ரீதியிலே இந்த வாரம் நடை நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை பற்றி மிக மிக சுருக்கமாகவே பார்க்க போகிறோம். அந்த வகையில் சுவிஸில் வந்து Luzern மாநிலத்தில் லில்லு என்று சொல்லப்படுகின்ற, அதாவது Luzern light festival என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஸ்டட்டில் மத்தியில் லுசர்னில் ஒரு சிட்டியில் வெறும் லைட்டால் மட்டுமே சோடிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வர் அந்த நிகழ்வு இந்த வருடமும் ஜனவரி ஒவ்வொரு ஜனவரியும் நடக்கிறது. இந்த வருடம் ஜனவரி பதினஞ்சிலிருந்து ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி மட்டும் நடக்கும். நீங்களும் நேரம் இருக்கிற நீங்கள் வந்து அதை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கோ. அதை மாலை ஆறு மணிலேருந்து பத்து மணி வரை மட்டும்தான் நடக்கும். மிகவும் அழகாக இருக்கும். மே சுவிஸ்ன்றது இப்போ மிகவும் அழகானது. அதில் இந்த light ஃபெஸ்டிவல் இருட்டுக்கு இந்த லைட்டில் பார்க்க மிகவும் அழகாக இருக்குது. ഇതിൻ്റെ முழு வீடியோ ஒன்று நாங்கள் பதிவேறோம். நாளைக்கு அதை கூடுதலாக எதிர்பார்க்கலாம். அதை பார்க்க விரும்புவார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு அங்கே தவிர இருந்தீங்கன்னு சொன்னால் உடனுக்குடன் எங்களோட எல்லா பதிவுகளும் உங்களை வந்து சேரும். அதனை தொடர்ந்து ரெண்டாவது அதுவும் சுவிஸில் தான் என்னென்னு சொன்னால் ஈழத்தமிழர்கள் ஒரு பெருமை சேர்க்கிற விஷயந்தான். நாங்கள் டிசம்பர் மாதம் ஒரு பதிவு ஒன்றை போட்டிருந்து நாங்கள் விரும்ப பார்க்காதவர்களுக்குள்ளே போய் பார்த்துக்கொள்ளுங்கோ. ஈழத்தமிழர் ஈழத்தமிழர் ஒருத்தர் சுவிஸில் செங்காலன் மாநிலத்தில் மாநில பாராளுமன்ற மன்றத்தின் தலைமை பொறுப்பில் மிகப்பெரிய ஒரு பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அந்த பதவி அந்த அவருடைய செயற்பாடுகள் இந்த வாரம் ஆரம்பிக்கப்பட்டிருந்ததை பார்த்து கொண்டிருந்தோம். இது வந்து இலங்கை சம்பந்தப்பட்ட விஷயம். இலங்கை என்ற சென்ற வருட இறுதியில் வந்து அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஒரு இரகசிய இராணுவ ஒப்பந்தம் ஒன்று நடந்திருக்குது. இலங்கைக்கும் அமெரிக்காவின் மொல்டானா நேச்சுரல் காட் இராணுவ பிரிவுக்கும் இடையில தான் இந்த ஒப்பந்தம் நடந்திருக்கு. இதில் வந்து இந்த காட்டு என்ன செய்ய மாட்டோம், இந்த ஒப்பந்தம் என்னென்னு சொன்னால் அமெரிக்கா அந்த படைகள் வந்து எந்த நேரத்திலும் யாருக்கும் தெரியும் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தான் தேவையான நேரம் எந்த சந்தர்ப்பத்திலுமே இலங்கையில் தாங்கள் வந்து எந்த விதமான எல்லாம் என்ன என்னவும் செய்யக்கூடிய அளவில் அவங்களுக்கான அந்த அதிகாரம் கொடுத்துருக்கு. அதை க கேட்குற அதிகாரம் இலங்கை அரசு கூட இல்லாது அவர்களுக்கு அதற்கான முழு அதிகாரம் அந்த படைப்பிரிவுக்கும் இல்லை அமெரிக்க படைகளுக்கு கொடுத்துருக்கு. அதான் அந்த ஒப்பந்தத்தின் இரகசிய இது. அதனை தொடர்ந்து டில்பா புயலுக்காக அமெரிக்க விமானங்கள் வந்து இலங்கையின் எல்லா விமான தள தளங்கள்லையும் இறங்கிச்சு. அதில் வந்து மிக முக்கியமான ஏழு விமான தளங்களில் வந்து பல விமானங்கள் இறங்கினது, யாழ்ப்பாணம் உட்பட. அந்த நிவாரண உதவிகளை தாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லித்தான் அந்த விமானங்கள் வந்து இறங்கினது. ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிறது வந்து இரகசிய பல ஒப்பந்தங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது வந்து இலங்கைக்கும் ஜெ இலங்கையின் ஜனநாயகத்துக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் ஆதரவு கொடுக்கும் வகையாக அமெரிக்காவின் நீண்ட கால நடவடிக்கையாகத்தான் இது இருக்குமான்னு சொல்லி, இதுக்கு இந்த நடவடிக்கைக்கு வலு சேர்க்குமான்னு சொல்லி தான் இந்த ஒப்பந்தம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து இலங்கை இலங்கையும் பார்க்க இது பாதிப்பு வந்து உண்மையிலேயே இந்திய இந்தியா இந்திய அரசுக்கு தான் பெரும் பாதிப்பாக இருக்குது. என்று சொன்னால் இந்திய அரசு வேறு வெள்ளாதிக்கமாக இந்து சமுத்திரத்தில் இருக்க அவர்களை தாண்டி இலங்கையில் வந்து அமெரிக்காவும் இலங்கையும் வந்து செய்து கொண்ட இந்த பெரிய ஒப்பந்தம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை இந்தியாவுக்கு ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தொடர்ந்து அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் இணைந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று அபுதாபியில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த பேச்சுவார்த்தையிலும் நேற்று மொஸ்கோவில் அமெரிக்க அமெரிக்க குழுவிற்கும் ரஷ்ய அரசுக்கும் இடையில் பேச்சுக்கள் நடைபெற்றது. அந்த பேச்சுக்களில் நான்கு மணி நேரம் நீடித்ததாகவும் அந்த பேச்சுக்கள் மிகவும் நம்பிக்கைக்குரிய நான்கு வருடங்களாக ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலே போர் நடைபெற்று கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போரை நிறுத்தும் வகையில் ரஷ்யா, உக்ரைன், அமெரிக்கா இடையிலே முத்தரப்பு பேச்சுக்கள் நடைபெற்று வருவது மிகவும் வரவேற்கத்தக்கதாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்திருந்தார்.
அடுத்ததாக இத்தாலியில் நடந்தது. இத்தாலியில் தென்பகுதியிலே சிசிலியா, கலாபிரியா மாநிலங்களில் வந்து இருபத்தி ஓராம் தேதி மிகப்பெரிய ஒரு சூறாவளியோட கூடிய க கடல், அதாவது சுனாமி போன்ற வடிவிலே கடல் நீர் ஊருக்குள்ளே வந்திருந்தது. அதாவது அரசாங்கங்கள் ஏற்கனவே மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கினபடி மக்கள் பாதுகாப்பான இடங்களிலே தஞ்சம் வந்தபடியினால் எந்த விதமான உயிர் சேதங்களும் அங்கே ஏற்படவில்லை. கலாப்ரியா, சிசிலியா போன்ற இடங்களில், சிசிலியாவில் கூட இலங்கை தமிழர்கள் வாழ்கின்றார்கள். இருந்தாலும் எந்த உயிர் சேதங்களும் நடைபெறவில்லை இல்லாதது என்பது மகிழ்ச்சியான விடயம். ஆனால் கடல் நீரானது பெருமளவிலே ஆழிப்பேரலையாக உள்ளே ஊர்களுக்குள்ளே வந்து பெரும் சேதங்களை ஏற்படுத்தியிருந்தது. பல வீடுகள், கட்டிடங்கள் என்று சொல்லி மு முழு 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 சேதங்களையும் ஏற்படுத்தி அந்த இத்தாலியின் தென்பகுதியிலே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆமாம், நாங்கள் இந்த நாலு ஐந்து விடயங்களை பார்த்திருக்கின்றோம். இது கூடுதலாக நாளைக்கு இந்த Luzern light festival என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வின் தொகுப்பை வந்து நாளைக்கு கட்டாயம் பதிவேற்ற முயற்சிக்கின்றோம். கூடுதலாக நாளைக்கு வரும். நேரம் இருந்த நீங்கள் அது நாளைக்கும் நாளன்றைக்கும் தான் அங்கே நடைபெறுகின்றது. நீங்களும் முடிந்தால் போய் பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.